csk vs Mumbai அணிகள் மோதும் போட்டிக்கு முன்பே மும்பை அணிக்கு பக்கா ஸ்கெட்ச் போட்டு வைத்திருக்கும் தல dhoni. ஐபிஎல் வரலாற்றில் இப்படி நடப்பது இதுவே முதல் முறை. மைண்ட் கேமை தொடங்கிய தல, புரியாமல் தவிக்கும் மும்பை அணி. அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசனில் நம்ம csk அணிக்கு அடுத்து வரும் போட்டி மும்பை அணி கூட தாங்க. அதுவும் இந்த போட்டியின் வெற்றி என்பது இந்த இரு அணிகளுக்கும் மிக மிக முக்கியம். சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த மேட்சில் csk அணி தோத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் csk அணியோட பிளே ஆஃப் சான்ஸுக்காக மற்ற அணிகளோட வெற்றி தோல்வியை அதிகமாக எதிர்பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதே சமயம் இந்த போட்டியில் நம்ம மும்பை அணி தோத்துட்டாங்கன்னா நேர பொட்டி படுக்கையை கட்டிக்கிட்டு வீட்டை பக்கத்து கிளம்பிட வேண்டியது தான் நம்ம மும்பை அணி வீரர்கள். ஏன்னா இந்த போட்டியில் மட்டும் மும்பை அணி தோத்துட்டாங்கன்னா மும்பை அணியோட பிளே ஆஃப் கனவு தொண்ணூத்தொம்பது சதவீதம் முடிவுக்கு வந்துடும். ஆகவே தான் அடுத்து நடைபெறப் போகும் இந்த போட்டி என்பது இந்த இரு அணிகளுக்குமே கிட்டத்தட்ட வாழ்வாசாவா போட்டி என்றே சொல்லலாம். ஆக அப்படிப்பட்ட இந்த போட்டியை எதிர்கொள்ள இந்த இரு அணிகளும் இப்போதே பல வியூகங்களை பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இந்த மேட்ச்சில் நம்ம csk அணி வின் பண்ணுறது தான் சவாலான விஷயமே. ஏன்னா இந்த மேட்ச் நடப்பதோ மும்பை அணியோட ஹோம் கிரவுண்டான வான்கடே மைதானத்தில். கூடவே கடந்த போட்டியில் தான் மும்பை அணியோட மொத்த பேட்ஸ்மேன்களும் ஃபார்முக்கு வந்திருந்தாங்க. அதே சமயம் காயம் காரணமாக விலகி இருந்த நம்ம சூரியகுமார் யாதவும் இப்போ மும்பை அணியில் வந்து இணைஞ்சிட்டாப்புல. ஆக இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா மும்பை அணி தான் பேய் ஃபார்மில் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட மும்பை அணியை இந்த மேட்சில் வின் பண்ணணும்னா வழக்கமாக பயன்படுத்துகிற ஸ்ட்ராட்டஜிலாம் ஒர்க்கே ஆகாதுங்க. இது நம்ம தல dhoniக்கு நல்லாவே தெரியும். ஆகவே இந்த சுச்சுவேஷனில் மும்பை அணியை வீழ்த்தணும்னா மும்பை அணிக்கு எதிராக மைதானத்தில் விளையாடினா மட்டும் போதாது, மைண்ட் கேம்லையும் விளையாடணும். அப்போ தான் மும்பை அணியை வின் பண்ண முடியும். ஆகையால் அந்த மைண்ட் கேம் ஸ்ட்ராட்டஜியை தான் இப்போ நம்ம தலை கையில் எடுத்திருக்காப்புல. ஆமாங்க, இந்த போட்டிக்காக மும்பை அணி ஏற்கனவே csk அணியில் உள்ள ஒவ்வொரு வீரருக்கும் எதிராக பல திட்டங்களோட தான் களத்துக்கு வருவாங்க. ஸோ மும்பை அணி எதிர்பார்க்காத சில விஷயங்களை csk அணி செஞ்சாதான் மும்பை அணியோட திட்டங்களையும் ஸ்பாயில் பண்ண முடியும். ஆகவே அதை மைண்டில் வச்சு தான் இந்த போட்டியில் csk அணியோட பேட்டிங் ஆர்டரில் சில பல மாற்றங்களை செய்ய போகிறாராம் தல dhoni. குறிப்பாக ஓப்பனிங்கில் ரச்சின் ரவீந்திராவுக்கு பதிலாக சமீர் ரிஸ்வியையும், அதே போல் இந்த போட்டியில் ஆறாவது ஏழாவது வரிசையில் பேட்டிங் செய்யக்கூடிய பேட்ஸ்மேன்களின் வரிசையிலும் மாற்றம் செய்ய உள்ளாராம் நம்ம தலை. ஆக இப்படி ஏதாவது செஞ்சு மும்பை அணிக்கு திடீர் திடீர்னு சர்ப்ரைஸ் கொடுத்து அதனால் மும்பை அணியோட திட்டத்தை குழப்பி விட்டு மைண்ட் கேமில் விளையாட இருக்கிறாராம் dhoni. ஆக மொத்தம் மும்பை அணிக்கு எதிராக இப்போவே நம்ம தலை மைண்ட் கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த போட்டியில் மும்பை அணியை வீழ்த்த csk அணி என்னென்ன வியூகங்களை பயன்படுத்தலாம் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.